Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 36 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகான ஒரு பண்ணை வீடு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தாரோடு பேஸே வந்து பார்த்திங்கன்னா 2000 அடி வந்து தாரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அது போக வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்க்கும்பொழுது காட்டுக்குள்ளேயே 1 ஏக்கருக்கு வந்து குளம் வந்து வெட்டி வச்சுருக்காங்க. அது போக வந்து கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, அனைத்து விதமான வசதிகளோடு இருக்கக்கூடிய 36 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். மாட்டு செட்டு எல்லாமே வந்து செட்டப்பாக வந்துடுமுங்க. ரொம்ப சூப்பரான ஏரியாவில் நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலிருந்து உங்களுக்கு வந்து கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே வருது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து மேற்கு சைடுங்க, கோவிந்தாபுரம். கோவிந்தாபுரத்துலேருந்து ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. சூப்பரான பூமி பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே வருதுங்க. தமிழ்நாடு பார்டரு கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே வருது. டோட்டலாக 36 ஏக்கருங்க. இந்த டோட்டலாக நீங்கள் 36 ஏக்கர் வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை 9 ஏக்கர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 4 டாக்குமெண்ட்டாக இருக்குங்க. 9 ஏக்கராக வேணாலும் நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம். 18, 27, 36, 4 ப்ராப்பர்ட்டியாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 4 விதமாக இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து எடுத்துக்கலாமுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம். உள்ளுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலை நெல்லி, மாமரம், அனைத்து விதமான மரங்களும் வந்து வச்சுட்ருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்ருக்கோமுங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 36 ஏக்கர்லேயும் வந்து நல்ல, அதாவது வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த பூமியில் வந்து வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு, உள்ளுக்குள்ளேயே வந்து மாமரம் எல்லாமே வந்து வச்சுட்ருக்காங்க. சுத்தமான செம்மண் பூமி. மரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாட்டு மரம்ங்க. கொஞ்சம் கவனிப்பு வந்து குறைவாக இருக்குது. நம்ம வாங்கி ரெடி பண்ணும் பொழுது ரொம்ப சூப்பரான பூமிங்க. 9 ஏக்கர் எடுத்தால் கூட உங்களுக்கு 500 அடியிலேருந்து 550 அடி வந்து ரோடு பேஸ் வந்துருங்க. டோட்டலாக வந்து நீங்கள் 36 எடுத்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்டுக்கு வந்து 36 ஏக்கருங்க. 2C அதாவது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அனுபவத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 46 ஏக்கரை வந்து அனுபவத்துக்கு இருக்குது. டாக்குமெண்ட்டுக்கு 36 ஏக்கருங்க. 10 ஏக்கர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுபவத்துக்கு வந்து அதிகமாக வந்துடும். பின்னாடி வந்து சின்ன ஓட போகிறதுனால நம்ம ஓரமாக வந்து 10 ஏக்கர் வந்து லேண்டு வந்து அதிகமாக இருக்குங்க. அதாவது 2C பட்டான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து ஃப்ரீயாக 36 ஏக்கர் நம்ம காசு கொடுக்குறோம். 46 ஏக்கரை வந்து அனுபவத்துக்கு வந்துருங்க. நல்ல ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்காம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் நினச்சிக்க வேண்டாமுங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து கைவசம் இருக்குது. நம்ம சொன்ன குளம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரில் வந்து டோட்டலாக வந்து நம்ம இண்டிவிஜுவல் குளமுங்க. இல்லை வாட்டர் சோர்ஸ் தேவைக்கு தகுந்த மாதிரி லேண்ட் ஓனர் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு சரிவான காடுங்க. வாஸ்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூட் ஆகும். லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 45 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 45 லட்சம் வந்து சொல்லும் விலை தானுங்க. அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ குறைச்சி பேசி வாங்கி தரமோ வாங்கி தர்றோம். பாருங்கள், கால் பண்ணுங்கள்.